சட்ட மாமேதை அம்பேத்கர் சிலைக்கு நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர் உங்கள் மகள் மருத்துவர் அபிநயா அவர்கள் இதோ மாலை அணிவித்து சிறப்பு செய்கின்றார். மாலை அணிவிப்பதோடு மட்டுமல்லாமல்
மூப்பானை என்ன
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
சட்ட மாமேதை அம்பேத்கர் அவர்களுக்கு புகழ் வணக்கம்.
சட்ட மாமேதை அம்பேத்கர் அவர்களுக்கு புகழ் வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
நாம் தமிழரின் புகழ் வணக்கம்.
நாம் தமிழரின் புகழ் வணக்கம்.
சீமான் தமிழரின் புகழ் வணக்கம்.
சீமான் தமிழரின் புகழ் வணக்கம்.
தலைவர் பிரபாகரனின் தம்பிகளின் புகழ் வணக்கம்.
தலைவர் பிரபாகரன் தம்பியின் புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புரட்சியாளர் அம்பேத்கருக்கு புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர், தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க,
நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.
நீ எடுக்க வேண்டியதானே.
இங்கதான் இருக்கேன்.
ஆ வாங்க வாங்க வாங்க, நீங்க வந்துருங்க.
அழைக்கின்றோம். அண்ணா, வணக்கம். உங்களுடைய அன்பு வேட்பாளர் அன்பு மகள் மருத்துவர் அபிநயா அவர்கள் உங்களை காண வந்து கொண்டிருக்கின்றார்.
குருதி உறவுகளே, இதோ வந்து கொண்டிருக்கிறார் உங்கள் வீட்டு பெண். பக்கத்துல இருக்கிற குசக்குப்பம் கிராமத்தை சேர்ந்த பெண், படித்த பெண், மருத்துவம் படித்தவர், டாக்டருக்கு படிச்ச பொண்ணு. ஒரு டாக்டருக்கு படிச்ச பொண்ணு வேட்பாளரை எங்க அண்ணன் உங்களுக்கு நிறுத்திருக்காரு. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளை நம்பி நீங்க எல்லாம் ஓட்டு போடுவீங்க அப்படின்னு நம்பிதான் ஒரு பொம்பளை
வருவாங்களா என்னன்னு கூட தெரியல. மற்ற கட்சியில இருந்தெல்லாம் கார்லயே வருவாங்கம்மா, கையை காட்டிட்டு போயிடுவாங்க. அஞ்சு வருஷத்துக்கு தலை காட்ட மாட்டாங்க. என்ன பண்ணி ஓட்டு கேட்பாங்க? காசு கொடுத்து ஓட்டு கேட்பாங்க. காசு கொடுக்குறவங்க நல்லது பண்ணுவாங்களா? காசு கொடுக்குறவங்க காசு எடுக்க தானேம்மா பார்ப்பாங்க, கொள்ளையடிக்க தானே பார்ப்பாங்க. எப்படிம்மா அவங்கள நம்பி ஓட்டு போடுறீங்க? ஒரு தடவை தான் வந்து என்ன நம்புங்க, இந்த கட்சியை நம்புங்க, சரிங்களா? காசு கொடுக்காம உங்ககிட்ட வந்து ஓட்டு கேட்கறாங்க பாத்தீங்களா, அவங்க தான் நல்லது பண்ணுவாங்க. இத முத புரிஞ்சுக்கணும் நம்ம, சரிங்களா? ஒரு இடத்துல கடன் கொடுத்தீங்கன்னா அந்த கடன் எப்போ வருதுன்னு தானே நம்ம யோசிப்போம். அந்த மாதிரி உங்ககிட்ட ஆயிரம் ரூபாய் கொடுத்தானா அவன் எப்படி பத்தாயிரம் ரூபாய் கொள்ளடிக்கலாம், பத்து லட்சம் கொள்ளடிக்கலாம், பத்து கோடி கொள்ளடிக்கலாம் தானே யோசிப்பாங்க. அவ்வளவுதான். இத புரிஞ்சுக்கோங்க. நம்மள அப்படியே புரிய விடாம ஏமாத்திட்டே இருக்கணும்னு பாக்குறாங்க. அதனாலதான் நம்ம இப்படியே நிக்கிறோம். என்ன முத கொண்டுதான் சொல்றேன், நம்மளோட வாழ்க்கை எப்படி இருக்கு, அவங்க காசு கொடுக்குறவங்க எப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்க மாளிகையில, நம்ம கூரை குடிசையில வாழ்ந்துன்னு. ஒரு தடவை உங்க வீட்டு பிள்ளைக்கு வாய்ப்பு கொடுங்க, சரிங்களா? நேர்மையானவங்களுக்கு, படிச்சவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. சேவை செய்யறதுக்கு வந்து உங்ககிட்ட கேட்டுட்டு இருக்கோம், ஒரு வாய்ப்பை மட்டும் கொடுங்க,
பணம் கொடுத்தாங்கன்னா
சரிங்களா? இரணி இரணி இருக்காருல்ல, அவர் என் பெரியப்பா தான், காமராஜ் மவ தான் நான்.
ஆஹ் பெரியசாமி கவுண்டர், பெரியசாமி கவுண்டர் பேத்தி தான் அது.
ஆஹ் பெரியசாமி கவுண்டரோட பேத்தி தான், சரிங்களா?
சரியா?
ஆஹ்.
அதுக்கு நீங்க மைக் சின்னத்துல ஓட்டு போடணும்.
வாக்குகளை மைக் சின்னத்திற்கு ஏன் தர வேண்டும், எதற்காக நீங்கள் மைக் சின்னத்திற்கு வாக்கு தர வேண்டும் என்பதற்காக இதுவரை நீங்கள் அலைபேசியில் பார்த்து ரசித்த காளியம்மாள் அவர்கள் அன்பு தங்கைக்காக இதோ வாக்கு கேட்டு உங்களுடன்.
அவர் எடுத்துன்னு வர மாட்டேன்றாருண்ணா.
வணக்கம். அன்பார்ந்த தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம்.
நடைபெற இருக்கிற விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சார்பாக உங்கள் வீட்டு பிள்ளை அபிநயா பொன்னிவளவன் ஒரு மருத்துவர் போட்டியிடுறாங்க. இளைய தலைமுறை பிள்ளைகள் இங்க நிறைய இருக்கீங்க. நீங்க நினைச்சா நாட்டையே மாத்தலாம். உங்க வீட்டுல இருக்கக்கூடிய அத்தனை பேர்ட்டையும் பேசுங்க. இது வரைக்கும் நான் தேர்தலில் முதலமைச்சரை தேர்வு பண்ண ஓட்டு போட போறோம், தமிழ்நாட்டினுடைய அரசியலை தீர்மானிக்க ஓட்டு போட போறோம்ன்ற நிலைமையெல்லாம் இருந்துச்சு. இப்ப இந்த முறை அதிமுக போட்டியிடல, ரெட்டல போட்டியிடல. இன்னொரு பக்கம் இந்த தேர்தலில் ரெண்டு ஆண்டு ஜெயிச்சு என்ன பண்ணிட போறாங்க அப்படிங்கறத சிந்திச்சு பாருங்க. இதுக்கு முன்னாடி இவங்க என்ன பண்ணிருக்கிறாங்க, இப்ப வந்து என்ன பண்ணிட போறாங்க அப்படிங்கறத சிந்திச்சு பாருங்க. மக்களுக்கு ஒரு புரிதல் இல்லை, தேர்தல் என்றால் என்ன, ஏன் தேர்தலில் நம்ம போய் மெனக்கெட்டு காலையில எந்திரிச்சு போய் வாக்கு செலுத்திட்டு வர்றோம் அப்படின்னா, ஐந்தாண்டு காலம் உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிப்பு. நீங்கள் எந்த சாலையில் பயணிக்கணும், எந்த தண்ணியை குடிக்கணும், உங்க பிள்ளை எந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிறோம். நீங்க உங்களுக்கான மருத்துவம் என்றால் எந்த மருத்துவமனை எடுத்துக்கோங்க. ஏன் நாம செத்தா எந்த சுடுகாட்டுல புதைக்கணுமா எரிக்கணுமா என்பதை தீர்மானிப்பது அரசியல். நமக்கு அது தெரியாம ஓட்டுக்கு ஐநூறு ரூபாயா ஆயிரம் ரூபாயா, இலவசமா டிவி கொடுப்பாங்களா, மிக்சி கொடுப்பாங்களா, இலவசமா எங்களுக்கு பஸ் பாஸ் தருவாங்களா, மாசம் ஆயிரம் ரூபாய் பணம் கொடுப்பாங்களா, இத்தோடு நம்மளோட அரசியல் வாழ்க்கை முடிந்து விடுகிறது. இந்த மாசம் ஆயிரம் ரூபாய் பணம் பெண்கள் கொடுக்குறாங்க, எங்க இருந்து வருதுன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா? எங்க இருந்து வருது? சாராயம் விற்கிற காசுல இருந்தா உங்களுக்கு பங்கு கொடுக்குறாங்க. மாசம் பன்னெண்டாயிரம் ரூபாய் நம்மகிட்ட இருந்து புடுங்கிட்டு எங்க பார்த்தாலும் வீதிக்கு வீதி டாஸ்மாக் கடைகளை திறந்து வச்சு மாசம் பன்னெண்டாயிரம் ரூபாய் நம்ம கையில இருந்து புடுங்குறாங்க. புடுங்கிட்டு மாதம் பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு எத்தனை பெண்களுடைய வாழ்க்கையை கெடுத்து அந்த வீட்டுல இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை முடக்கி ஆண்களை குடிகாரர்களாக மாற்றி நோய்வாய்ப்பட்டவர்களாக மாற்றி பிள்ளைகளுக்கு வந்து தகப்பன் இல்லாம மாற்றி தனித்து வாழும் பெண்களாக மாற்றி இளம் விதவைகள் அதிகமா இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறி இருக்கிறதுனா அதுக்கு காரணமே இந்த டாஸ்மார்க் நிறுவனம் தான். ஒரு துண்டறிக்கை அடிச்சிருக்காரு பாருங்க, இது ஒரு இடைத்தேர்தல், எத்தனை கட்சியோடு கூட்டணி, இதுல கூட தனிச்சு நிக்க கூடாது, நின்னா டெபாசிட் கூட அவங்களுக்கு கிடைக்காதுன்னு அவங்க நல்லா தெரியும். இதுல ஏதாவது எழுதியிருக்காங்களா? நாங்க வந்தா சாலையை சீரமைப்போம், நந்தன் கால்வாய் திட்டத்தை சரி பண்ணி கொடுப்போம், விவசாயிகளுக்கு கிடங்குகள் கட்டி தருவோம், ஒரு சந்தை விரிவாக்க சந்தை அமைச்சு தருவோம், வேளாண் மையங்களை உருவாக்குவோம், இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு தருவோம், உடற்பயிற்சி மையங்கள் அமைச்சு தருவோம், விளையாட்டு மைதானங்கள் செய்து தருவோம், ஏதாவது சொல்லியிருக்காங்களா? ஆனா நாங்கள் உறுதி நாங்க கொடுத்துருக்க துண்டறிக்கை வாங்கி பாருங்க. நீங்கள் எங்கள் தங்கை அபிநயாவுக்கு ஓட்டு போடுங்க, இந்த இடத்தை ஒரு விளையாட்டு மைதானமா நாங்க மாத்தி காட்டுறோமா இல்லையான்னு மட்டும் பாருங்க. ஒரு நவீன தரம் உயர்த்தப்பட்ட விளையாட்டு மைதானமோ, இளைஞர்களுக்கான உடற்பயிற்சி கூடமோ, அவர்கள் படித்து அறிவை விரிவாக்குகின்ற நூலகமோ எங்கேயாவது இருக்கா? தெரு தெரு ஐநூறு மீட்டருக்கு ஒரு டாஸ்மாக் கடை. இதுதான் அடுத்த தலைமுறைக்கான வாழ்க்கையாக நீங்க பாக்குறீங்களா? கொஞ்சமாவது மாறுங்க. ஒரு ஓட்டுக்கு ஐயாயிரம் ரூபாய் வாங்கிட்டு ஒரு பன்னிக்குட்டி விலை பத்தாயிரம் ரூபாய் விற்குது. உங்க தலைக்கு அஞ்சு ஆண்டு கால விலை என்ன? ஒரு எருமை மாடு என்ன விலை விற்குது? அறுபதாயிரம் ரூபாய் விற்குது ஒரு எருமை மாடு. ஒரு பசு மாடு ஐம்பதாயிரம் ரூபாய் விற்குது. வீட்டுல வளர்க்குற பாருங்க அழகழகா நாய், அதுவே ஒரு லட்சம் ரூபாய், ரெண்டு லட்சம் ரூபாய், ஐயாயிரம் ரூபாயில தொடங்கி ரெண்டு லட்சம், மூணு லட்சம், நாலு லட்சம் வரைக்கும் நாய்க்குட்டிகள் இருக்கு. ஆனா நம்மளோட விலை ஐயாயிரம் ரூபாய் வாங்கி ரெண்டு குழு லோனை கட்டிடுவோம். மூணாவது குழுக்கு என்ன பண்றது? ஐநூறு ரூபாய் வாங்கி ஆயிரம் ரூபாய் வாங்கி ஐயாயிரம் ரூபாய் வாங்கி என்ன பண்ண போறீங்க? சிந்திச்சு பார்த்து வாக்கு செலுத்துங்க. இது வரைக்கும் நீங்கள் ஓட்டு போட்ட கட்சிகள் யாரும் அவங்களை திரும்பி கூட பார்த்ததில்லை. சாதியை சொல்லி மதத்தை சொல்லி ஓட்டு கேட்டு ஜெயிச்சுட்டு போனவங்க யாரும் நம்ம பக்கமே வந்ததில்லை. ஒரு முறை வாய்ப்பு கொடுங்க. ஓட்டு பெட்டியில ரெண்டாவது இடத்துல இருக்கு மைக்கு சின்னம். நீங்கள் அபிநயாவுக்கு செலுத்துகிற வாக்கு உங்களுக்கு நீங்களே செலுத்திக் கொள்ற ஒரு வாக்கு. அதனால வாய்ப்பு கொடுங்க, வலிமை தாங்க. எளிய மக்களுக்கான அதிகாரம் வெல்லட்டும். ஒரு சாமானிய குடும்பத்துக்குள்ளேயும் சட்டமன்றத்துக்கு போக முடியும், அங்க போய் ஆட்சியாளர்களை உலுக்கி கேள்வி கேட்க முடியும் என்ற ஒரு மாபெரும் வரலாற்று புரட்சி விக்கிரவாண்டி மண்ணிலிருந்து தொடங்கட்டும்.
வாக்கு பெட்டியில ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய மைக் சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க, வலிமை தாங்க. இன்னைக்கு ஏழு மணிக்கு கருவாச்சியில அண்ணன் சீமான் அவர்கள் பேசுறாங்க, வந்து கேளுங்க. கேட்ட பிறகு நீங்க யாருக்கும் ஓட்டு போட மாட்டீங்க மைக்கை தவிர. அதனால ஒரு முறை வாங்க, எல்லாரும் வந்து பெருந்திரளா அவர் என்ன பேசுறாருன்னு கேளுங்க. உங்களுக்கு சரின்னு பட்டா வாக்கு செலுத்துங்க. மைக்கு சின்னம் இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் அரசியல் புரட்சி. நன்றிப்பா. அவல நிலைக்கு நாங்க தள்ளப்பட்டிருக்கிறோம்.
இல்ல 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 இருக்கட்டுங்க இருங்கட்டுங்க.
அப்படி இருக்கக்கூடிய இந்த அரசியல் சூழல் மக்களுக்கான எந்தவித நலத்திட்டத்தையும் மக்களுக்கு செய்து கொடுத்தோம் என்று பேச முடியாம ஓட்டுக்கு ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்து மேலும் மேலும் மக்களை கடனாளியாக மாற்றி நல்ல கல்வி கொடுக்காம, நல்ல மருத்துவம் கொடுக்காம, தூய குடிநீர் கொடுக்காம இன்று வரைக்கும் ஏமாற்றி பிழைப்பதை மட்டுமே அரசியல் என்று காட்டிக் கொண்டிருக்கிறார்.
நோட்டீஸ் நோட்டீஸ் அப்படியே வரவங்களுக்கு அப்படியே வண்டியில நோட்டீஸ் நோட்டீஸ் கொடு. அவர் இபி ஆபீஸ் நோட்டீஸ் கொடு. ஏ துண்டறிக்கை வாங்கி போடுறா.
எங்க ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா, நான் நாகப்பட்டினம், எங்க ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஊர்ல ஒரு இளவு வந்துச்சுன்னா அந்த வீட்டுக்கு முன்னாடி ஒரு கொட்டாயை போட்டிருப்பாங்க.
கழுவி கழுவி ஊத்துனப்பா அந்த அந்தந்த ஊர்ல நேரம் ஆயிடுச்சுன்னா.
இப்போ வீதி வீதி ரெண்டு கொட்டாய் இருக்கு. என்ன கொட்டாயினே தெரியல நமக்கு. உட்காந்துட்டு பெரிய கணக்கு ஆபீசர் மாதிரி கணக்கு எடுக்கிறீங்க. என்னைக்காவது ஒரு நாள் எங்க தெருவுல விளக்கு எரியலன்னு அந்த கணக்கு எடுத்தது உண்டா? எங்க தெருவுல வீடு சரியா இல்ல, கூரை வீட்டுல வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு கணக்கு எடுத்தது உண்டா? வீட்டுல தண்ணி வரல வந்து கணக்கு எடுத்தது உண்டா? பெண்களுக்கு வேலை இல்லை இது வரைக்கும் வந்து கணக்கு எடுத்தது உண்டா? நமக்கான இடஒதுக்கீடுக்கான சாதிவாரி கணக்கெடுப்பாவது குறைஞ்சபட்சம் எடுத்தது உண்டா? இல்ல. ஆனா தேர்தல் வந்துட்டா ஐஏஎஸ் ஆபீசர் கூட தோத்து போயிடுவாங்க. அவ்வளவு சின்சியரா ஒரு பரிச்சட்டை தூக்கிட்டு வாக்காளர் பட்டியலை கையில எடுத்துக்கிட்டு உங்க வீட்டுல நாலு ஓட்டா அப்பதான் நம்ம பேர் தெரியும், நம்மளோட உறவு முறை தெரியும், அப்பதான் நம்ம சாதி தெரியும், நம்ம சனம் தெரியும், எல்லாம் தெரியும். வந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய் காசு கொடுத்துட்டு போயிருங்க. வாங்கி எத்தனை குழுவுக்கு கட்டுவீங்க? ரெண்டு குழு கட்ட முடியுமா? மூணாவது குழு சார் வந்து நிப்பாரு, என்ன பண்ண போறீங்க? காலத்திற்கும் நீங்கள் அடிமையாக இருந்தது போதும். உங்கள் பிள்ளைகளாவது சுதந்திரமாக லஞ்ச ஊழலற்ற நேர்மையான நிர்வாகத்துல வாழ்றதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. இந்த பக்கத்துல தானே கள்ளக்குறிச்சி அறுபத்தஞ்சு பேருக்கு மேல செத்து போயிட்டாங்க கள்ள சாராயத்தினால. அதை கூட கட்டுப்படுத்த முடியாத இந்த அரசு தான் மீண்டும் இந்த பகுதியில ரெண்டாண்டு காலம் ஜெயிச்சு என்ன செஞ்சிட போறாரு அண்ணா சிவா அவர்கள்? மூன்றாண்டு காலம் இருந்தாங்கல்ல முன்னாடி, அவங்க என்ன செஞ்சுட்டாங்க, என்ன மாறிடுச்சு? உங்களுடைய வாழ்க்கை தரம் ஒரு விழுக்காடு மாறி இருந்தா சொல்லுங்க, நாங்க எப்படியோ வண்டியை திருப்பிட்டு வீட்டுக்கு போயிட்டோம். இல்ல இல்ல, இப்போதும் பாருங்க, எனக்கு தெரிஞ்சு நாற்பது மாவட்ட செயலாளர் இங்க தான் இருக்காங்க, ஒன்றிய பொறுப்பாளர்கள் இருக்காங்க, கவுன்சிலர்கள் வந்திருக்காங்க, வார்டு மெம்பர் வந்திருக்காங்க, தமிழ்நாட்டுல இருக்கிற மொத்த டீமும் வந்திருக்கு. என்னதுக்கு? உங்களுக்கு நல்லது திட்டம் செய்யவா, இல்ல உங்கள்கிட்ட வந்து உட்கார்ந்து பேசவா, உங்க பிரச்சனைகளை தெரிந்து கொள்ளவா? எது ஒன்றும் இல்ல. ஆளுங்கட்சி ஜெயிக்கலன்னா அவமானம். அதுக்கு யாருக்கு வேணாலும் காசு கொடுக்க, யார் காணும் முறை வேணாலும் இந்த ஆளுங்கட்சி தயாரா இருக்கு. அப்படித்தானே? இதற்குத்தான் நீங்க உடன்பட்டு போனீங்க அப்படின்னா இந்த நாட்டை அந்த கடவுளை இறங்கி.